நான் காசி குமரேசன், சேலம் உருக்காலையில் துணை பொது மேலாளராக பணியாற்றுகிறேன். கவிதை எழுதுவது என்பது ஒரு பொழுதுபோக்காக ஆரம்பித்து அது சமுதாய சிந்தனையை வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு திசையை நோக்கி நகர்ந்ததை என்னால் உணர முடிந்தது. காரணம், பல இன்னல்களுக்கு இடையே நான் பணியாற்றி வந்தவன், பல இன்னல்களுக்கிடையே படிப்படியாக உயர்ந்து வந்தவன். ஆகவே அந்த சமுதாய இன்னல்களை நேரடியாக கண்டு கண்டு அதை தாண்டி வந்தவன் என்கிற காரணத்தினால் இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு அத்தனை வாசகர்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்று எத்தனையோ படைப்பாளிகள் இதை பற்றி எழுதியிருந்தாலும் நாமும் ஏன் அதை செய்யக்கூடாது என்கிற எண்ணத்தினாலேயே பல சமூக சிந்தனை கவிதைகளை எழுத ஆரம்பித்தேன். என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால், ஒவ்வொருவரும் கவிஞராக வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் தன்னை சுற்றி நடப்பதை மிக தெளிவாக பார்ப்பார்கள். அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு நிச்சயம் நல்ல நல்ல செய்திகளை கொண்டு வருவார்கள். நான் ஒரு நாள் ஒரு செய்தி கொண்டு வர முடிந்தது என்றால் இது போல் கோடிக்கணக்கான கவிஞர்கள் உருவாகி கோடிக்கணக்கான நல்ல செய்திகளை உருவாக்கி இந்த சமுதாயம் சீர்படும் என்றால் அதைவிட பெரிய பாக்கியம் என்ன இருக்க வேண்டும், என்ன இருக்க முடியும்? ஆகவே நான் எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்தினேன் என்று தான் நினைக்கிறேன். ஐயா அவர்கள் கூறியது போல நான் என்னுடைய பணியை சரியாக தான் செய்திருக்கிறேன் என்று நினைக்கிறேன். அம்மா அவர்கள் குறிப்பிட்ட பிறகுதான் தெரிகிறது நான் சற்று சிறப்பாகவே செய்திருக்கிறேன் என்று. என்னை மேன்மேலும் இந்த கவி கவியை எழுத இது ஒரு படிக்கல்லாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று கவிஞர் காசி குமரேசன் அவர்கள் எழுதிய ஒரு கூட்டுப்புழுவின் கிரகப்பிரவேசம் என்ற நூலை வெளியிட்டு சிறப்பித்திருக்கிறோம். இந்த நூலை பாரதியார் பல்கலைக்கழகத்தின் பாரதி உயராய்வு மையத்தினுடைய இயக்குனர் பேராசிரியர் சித்ரா அவர்கள் பெற்றுக்கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். ஆக இந்த நூலை எழுதிய கவிஞர் காசி குமரேசன் அவர்கள் தன்னுடைய சிந்தனைகளை எல்லாம் செதுக்கி மரபு கவிதைகளாக தமிழ் சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய கவிதை நூலை இங்கே வெளியிட்டிருக்கிறார். அவரை அன்போடு நாங்கள் பாராட்டி மகிழ்கிறோம். கவிதை ஒரு மனிதனை வாழ்த்தும். காலந்தோறும் பல புத்தகங்கள் வந்து மனித சமுதாயத்தை அடுத்த நிலைக்கு உயர்த்தி கொண்டிருக்கிறது. ஆகவே மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு புத்தகங்கள் பெரிதும் பயன்படுகிறது. தொட்டு தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அது வெற்றியின் ஆயுதம். ஆக எங்கு சென்றாலும் புத்தகங்களை பரிசீலியுங்கள். புத்தகங்களை வாசிக்கிற பொழுது நாம் புதுவாழ்வு பெறுகிறோம். அந்த வகையில் இன்று வெளியிட்டிருக்கிற இந்த நூல் பலருடைய கரங்களிலும் அகங்களிலும் ஒளியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும் என்பது உறுதி. ஆகவே இந்த படைப்பாளியாகிய குமரேசன் அவர்களை உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் கைகொடுத்து வாழ்த்தி மகிழ்கிறேன். நீங்கள் நூல்களை வாசியுங்கள், வாழ்க்கை உயர்த்துங்கள். பாராட்டுக்கள். மாணவர்கள்.